ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுரைக்காய் கூட்டு தான். அது என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது வந்து சுரைக்காய் வந்து தோல் சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். சுரைக்காய் வந்து நமக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீர் எல்லாத்தையுமே வெளியெடுத்துரும். ரொம்ப ரொம்ப நல்லது இது வந்து. இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் என்னுடைய ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி அந்த பீலர் வச்சு தோலெல்லாம் நல்லா சுத்தமாக எடுத்துடலாம். ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு அது எனக்கு வாயில் கடிப்படும் போது பிடிக்காது. குட்டீஸுங்க இருக்கிறதுனால தான் நான் எடுக்கிறேன். நாங்கள் மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தோல் எடுக்க மாட்டேன். தோல் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அதை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணுற ஸ்டைலில் கட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது சொரக்காய் கட் பண்ணும் போதே ரொம்ப பிடிக்கும், நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சு பாருங்கள். இப்போ கட் பண்ண சுரக்காயை தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இதில் காயிலிருந்தே தண்ணி விடும், அதனால் அளவான தண்ணி மட்டும் வச்சு அதுக்குள்ளார வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நிலக்கடலை தான் மெயின் இன்க்ரீடியன்ட். இந்த டிஷ்ஷுக்கே நல்ல டேஸ்ட்டு தூக்கி கொடுக்குறதே வந்து நிலக்கடலை தான். அது வந்து நல்லா தீஞ்சிடாமல் கருகிடாமல் நல்லா மிதமான ஹீட்டில் நல்லா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு அது கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காயும் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த நிலக்கடலை வந்து ஆறிடும். அந்த ஆறின நிலக்கடலையும் இந்த அடித்த தேங்காயோட நல்லா கொர கொரப்பாக கட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அந்த அரைச்ச தேங்காயோட கொர கொரப்பாக நல்லா நிலக்கடலையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் அது வந்து லைட்டாக கலர் மாறி வரும்போது கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகா, காஞ்ச மிளகா வந்து ஒன்றே ஒன்று உடச்சி வச்சுருக்கேன். அந்த மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருக்கிறத எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும்.
நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கண்ணாடி பதம் வந்த உடனே வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சொரக்காயும் அந்த தண்ணியோடையே, ஏன்னா தண்ணி கம்மியாக தானே வச்சுருக்கோம், அந்த தண்ணியோடையே கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், என்னோடய குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூனு குழம்பு மிளகாய் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி எல்லாத்தையும் கொட்டிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் பொறுமையாக ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் தேவைப்படாது, ஒரு 6 நிமிஷம் அந்த 7 நிமிஷம் அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு அந்த காய்க்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த இப்போ அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா தேங்காய், அந்த நிலக்கடலை, அதையும் போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் கிண்டி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி கொஞ்சம் கெட்டிப்பட்டு கலர் சேஞ்ச் ஆகி வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான செம்ம டேஸ்டான சுரக்காய் கூட்டு ரெடி. இது நீங்கள் சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிடும் போது வேறு எதுவுமே தேவைப்படாது. அவ்வளோ செம்மையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.